சர்வதேச தாய்மொழி நாளாக அறிவித்திருக்கிறது அந்த தாய்மொழி நாள் எல்லோரும் கடைபிடிக்கணும் புரிதுங்களா அதுக்காக இன்றைக்கி தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து நாங்கள் இந்த வழிபாடு செய்து இந்த புதிய கல்விக் கொள்கை இப்போ தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய தமிழ் விரோத போக்கு இதை அம்பலப்படுத்தும் என்னங்க அவங்க வந்து எல்லாம் இங்கிலீஷ் ஸ்கூல் நிறையா நடத்துகிறாங்க திமுக காரங்க நடத்துறது கூறாமல் அது ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம் ஜோசப் விஜய் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம் இவங்க எல்லாமே வந்து மூணு மொழி தான் பணம் தான் படிக்கணுங்கிற நிலைமை இருக்குது அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இன்னொரு மொழி கற்கக்கூடிய வாய்ப்பை படிக்கிறதுக்கு வாய்ப்பு மறுக்கிறாங்க அவங்க வியாபாரம் போயிடணும் தான் நவோதய ஸ்கூல் வந்தால் திமுகவுடைய கல்வி வியாபாரம் போயிடும் இவங்க கல்வி வியாபாரமாக பண்ணுறாங்க நம்ம வளர்ச்சி எப்படி இருக்கும் இப்போ கேரளாவில் கர்நாடகாவில் ஆந்திரத்தில் எல்லாத்துலேயும் மும்மொழி கல்வி தான் அதில் வந்து அந்த மாநிலங்கள்லாம் நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது இவங்க தான் வந்து வேணும்னே உள்நோக்கத்தோடு இந்த மாநிலம் தமிழை எதையும் படிக்கக்கூடாது தமிழம் படிச்சுட்டா கொடிதூட்டம் வரமாட்டான் உடன்பிறப்பே தமிழனை ஏமாற்றிட்டு சினிமா போட்டு காட்டி சாராயம் விட்டு இப்படியே ஏமாற்றிட்டு இருக்கலான்னு தான் நினைக்கிறேன் அதனால் மும்மொழி கல்விக் கொள்கை நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விக் கொள்கை கம்யூனிஸ்டாரும் கேரளாவில் ஏற்றுக்கிறேன் இங்கேயே வேண்டாங்கிறேன் அதனால் இது வந்து ஒரு பெரிய சீட்டிங் இன்றைக்கி வந்து இது எந்த அளவுக்கு இதை ஒரு ஆரோக்கியமான விவாதமாக பண்ணலாம் இது என்ன நீண்ட காலமாக இந்த விவாதம் இருக்குது அதை விட்டுட்டு உதயநிதி நான் கெட் அவுட் மோடிம்பேன் நான் மொழி போராட்டத்துக்கு தயாராகிடுவேன் உதயநிதி சவால் விடுறாரு உன் மொழி போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் திமுக மொழி போராட்டத்தில் வன்முறையில் ஈடுபட்ட போது ஈ வேற என்ன தெரியுமா சொன்னார் காலிப்பயலுங்க சுட்டு சுட்டுத்தள்ளுங்கன்னார் ஈ ஈவேரா தமிழ்நாட்டில் எங்காவது இந்தி திணிக்கப்பட்டதுன்னு நிரூபித்தா நான் வந்து எந்த விதமான நடவடிக்கைக்கு தயாராக இருக்கிறேன் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு இல்லை அப்படி இருக்கையில் அறுபத்தஞ்சில் நடந்த போராட்டம் வன்முறை போராட்டம் அதை வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் துப்பாக்கியில் இந்த காலி பயல்களை சுட்டுத்தள்ள வேண்டும் யார் சொன்னது அர்ஜுன் சபத் சொல்லலை ஈ வேற சொன்னது மறுக்க முடியுமா உதயநிதி வரலாறு பிடிச்சிருக்காரா தெரியுமா அவருக்கு அதனால் அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினா அவர் நடத்த வேண்டியது தான் வேற பாணியில் நம்முடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தான் அதை விட்டுட்டு அந்த வாய்ஸ் வளர்ந்து அரசியலுடைய தரப்பையே தாழ்த்தி விட்டார் உதயநிதி உதயநிதி எடப்பாடி என்னன்னு கேவலப்படுத்தினார்னா காலுக்கு நடுவில் பூந்துன்னு கேவலப்படுத்தினார் உதயநிதி பேசினாரா இல்லையா உதயநிதி கெட் அவுட் மோடி இம்பியா நீயே இன்றைக்கி கெட் அவுட் மோடி அப்படிங்கிறத மாதிரி இன்றைக்கி இந்தியா முழுக்க நீ ஒரு ஊரில் ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி வச்சுருக்கிற புரியுதா ஆனால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அரசியல் கட்சி பிஜேபி உலக மக்களுடைய தலைவர் நரேந்திர மோடி அவரை வந்து நீ கெட் அவுட்டுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்கிறார் கெட் அவுட் ஸ்டாலின் இன்றைக்கி உலகத்தில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் எது கெட் அவுட் ஸ்டாலின் அதனால் இந்த விஷயத்துலையெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த மாணவர்களை இவங்களை அல்லது சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனத்தை தெரியும் சார் இப்போ அரசியல் நாகரிகமாக இருக்கு இது அரசியல் நாகரிகம் இல்லை அவர் வாடா போடன்னு எப்போ சொன்னார் இது வந்து இப்போ நீங்கள் தான் என்னங்கிறீங்கன்னா அங்கே போய் உதயநிதி கிட்ட அப்படி கேட்கறது அவர் முன்னாடி பேசுகிறதையும் பின்னாடி பேசுகிறதையும் இப்படி போட்டு போடுறது அதே மாதிரி நீங்கள் அண்ணாமலை கிட்ட வந்து கேட்கறது இதை இது இது வந்து ஆரோக்கியமானது அல்ல புரியுதுங்களா நீ வந்து பாரு நீ நுழைஞ்சு போவார் என்ன அரசியல் நடத்துறீங்களா இல்லை வேற ஏதாவது நடத்துகிறீங்களா அதனால இதெல்லாம் தப்பு நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் என்னப்பா மெயின் சப்ஜெக்ட் என்ன மும்மொழி கல்வி திட்டம் வேணுமா வேண்டாமா இந்தி திணிப்பு இருக்குதா இல்லையா இப்போ நாங்கள் சொல்கிறோம் இந்த தேசிய கல்விக் கொள்கை எங்கேயாவது இந்தி திணிப்பு இருக்குதுன்னு உதயநிதி நிரூபிக்கட்டும் ஒரு லட்ச ரூபா உதயநிதிக்கும் இதை ஆரோக்கியம் படிச்சுட்டு சொல்றேன் நாங்கள் சொல்கிறோம் ஆங்கில திணிப்பு இருக்குது இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பேரில் தமிழகத்தில் தொடர்ந்து மம்மி டாடி கல்வி திணிக்கப்படுது மூணு வயசு குழந்தைக்கு போய் எதுக்கு மம்மி டாடி சொல்லி கொடுக்குறீங்க கர்நாடகாவில் சொல்லிக் கொடுக்குறாண்ணா கர்நாடகாவில் கிண்டர் கார்டனில் கான்வென்ட் கல்வியில் ஆங்கிலத்தை திணிக்க முடியாது கன்னடம்தான் அது மாதிரி இங்கே கொண்டு வரலாம் ஏன் கொண்டு வர மாட்டேங்கிற இது மாதிரி ஆரோக்கியமாக பேசுங்க புரியுதுங்களா உதயநிதி இந்த அரசியலை தரம் தாழ்ந்து கொண்டு போயிட்டார் அவருக்கு அவர் பாணியில் பதில் கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசுகிறார் அண்ணாமலை ஒரு நாகரீக அரசியலுக்கு வித்துடுக்கிறார் ஆனால் உதயநிதி என்ன பண்ணுறாருனா ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக இன்றைக்கி வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்றைக்கி நேஷ்னல் லெவலில் வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆகிருக்குது இந்த கேவலம் தேவையா நான் கேட்குறேன் நன்றி அதிமுக எதிர்கட்சியை அதிமுகவும் எதிர்க்கட்சி தான் பிஜேபியும் எதிர்கட்சி தான் என்னங்க நாம் தமிழரும் எதிர்கட்சி தான் ஏன் எல்லாரும் சேர்ந்து திமுக எல்லாரும் சேர்ந்து திமுக என்ன பிரச்சனை தனித்தனியாக எதிர்க்கிற மாதிரி இருக்குது எல்லாம் தேர்தல் வரும்போது சேர்ந்துக்குவாங்க அதுக்கு தான் தமிழன் கிட்ட எப்படியா திமுக கட்டுறது காப்பாத்துங்க நாங்க வந்துங்க அவங்க வருவாங்களா இவங்க மக்களுக்கு நல்லது செய்யணுன்னா நீங்கள் வாங்க இந்த திமுகவினுடைய பெண்களுக்கு பாதுகாப்பற்ற பொருள் மிக மோசமாக இருக்குது இந்த ஆட்சி மக்கள் எப்படா இந்த ஆட்சியிலிருந்து விடுபடுவோன்னு இருக்கிறாங்க நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுன்னா முதல்ல திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் ஒன்று சேருங்க தான் எங்கள் வேண்டும் சார் இப்போ ஓட்டுறது அண்ணாசாலைக்கு வர சொல்ற வார்த்தை கலாச்சாரத்தில் சார் அந்த கலாச்சாரம் நாங்கள் விரும்புவோம் அந்த கலாச்சாரத்தை நாங்கள் விரும்பவில்லை அந்த கலாச்சாரத்திற்கு திமுக குறிப்பாக உதயநிதி வித்துடுகிறார் அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் சீமானை எதிர்க்கிறாரா சார் யார அந்த மும்மொழி கல்கையை வேணாம் சீமானு எதிர்ப்பாருங்க அவர் மும்மொழி கல்கை வேண்டாம் பாரு அவர் அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே பேசிட்டு இருப்பாரு அதுக்கு பார்த்துக்கலாம் சீமானை நாங்கள் சேர்த்துக்குவோம் யார் வந்தால் சேர்த்துக்க திமுக வீட்டுக்கு அனுப்பு கெட் அவுட் ஸ்டாலின் அதுக்கு யார் வந்தாலும் சரி சார் விஜய் வந்து சரிப்படாதான்னு சொல்லிட்டாரு அவரோட கூட்டணிக்கு யாரு சரிப்படாது சார் சீமான் சொல்லியிருக்காரு அது நீங்க சீமான போய் கேளுங்க விஜய் சரிப்படாதுன்னு சொல்லிட்டாருன்னு அவர் கொஞ்சம் வேகமா பேசுவாரு அப்படியே போய் அவர் விஜய் நேரடியாக பேசுறது இல்ல அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் இப்ப நிறைய வந்திருக்கிறாங்க இல்லையா அவங்க கிட்டலாம் கேளுங்க அந்த வார்த்தை போற அங்க வச்சுக்கங்க இல்ல சார் இப்ப இந்தி கூட்டணியில ஒற்றுமை தான் அவங்க தோத்துட்டே இருக்காங்க இப்ப தமிழ்நாட்டுல தோத்துட்டே இருக்காங்களா இந்தி கூட்டணி ஏங்க இப்ப குஜராத்ல உள்ளாட்சி தேர்தல்ல பெரும்பான்மையான இடங்களில் பிஜேபி ஜெயிச்சிருச்சு ஆனால் இங்கே என்ன எழுதுறாங்க இன்னும் இந்தி கூட்டணி இரநூறு இடத்துல ஜெயிச்சிருச்சுங்கிறான் உள்ளாட்சி தேர்தலில் நீங்க இந்தி கூட்டணி வந்து தோத்துருச்சுங்கிறீங்க ஏன் சார் இப்படி அப்படி மக்கள் ஒரு மைண்ட் செட்லேயே வச்சிருக்கிறீங்க இந்தி கூட்டணி வலிமையான கூட்டணி தமிழ்நாட்டில் திமுக இருக்குது இல்லையா விடுதலை சிறுத்தை இந்தி கூட்டணியில் இருக்குது இல்லைங்களா வலிமையான கூட்டணி இந்தி கூட்டணி உங்க ஊர் வெங்கடேசன் இந்தி கூட்டணியில் இருக்கிறாரு இல்ல வலிமையான கூட்டணி அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டிலேயும் இந்தி கூட்டணி முறியடிக்கப்படும் پھر اپو پوائنٹ جو جو ماما مون کي ڪمرا کي ڏسار ڀائي واري نندري نندري سي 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 سڀ سار आज तुमने बहुत सी अलग तरह की लेवा को ले कम प्रस्तुत किया है बहुत सी बातें करी हैं बालिगा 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 भाई बालिगा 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 भाई हम अच्छी बालिगा भाई हमे लड़ने बालिगा भाई अच्छी बालिगा भाई हम अच्छी बालिगा भाई दिल्ली का दिल्ली का दिल्ली का दिल्ली का